ஹாய் நண்பா நண்பீஸ், நீங்கள் ஒரு எலக்ட்ரிக் பைக்கோ இல்லை எலக்ட்ரிக் காரோ வச்சுருக்கீங்களா? இல்லை புதுசாக ஒன்று வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கீங்களா? அப்போது உங்கள் எல்லாருக்கும் செம குட் நியூஸ் வந்திருக்கு. நம்ம தமிழ்நாடு அரசு ஒரு அதிரடியாக உத்தரவு வந்து போட்டிருக்காங்க. என்னன்னு கேட்குறீங்களா? இனிமேல் வந்து தமிழ்நாட்டில் கட்டுற புது அடுக்குமாடி குடியிருப்புகள் ஆகட்டும், அதாவது அப்பார்ட்மெண்ட்ஸ் ஆகட்டும், பெரிய மாலு, கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸு, ஏன் ஒரு கம்பெனிகளை கூட பார்த்தீங்கன்னா EV charging மையங்கள், சார்ஜிங் ஸ்டேஷன் கட்டாயமாக மேண்டட்டரியாக இருக்கணுன்ட்டு தமிழ்நாடு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. அரசு இதழ்லையும் அதாவது கெசட்ஸ்லையும் வெளியிட்டிருக்காங்க. ஆமாங்க, பெட்ரோல் டீசல் விலையை பார்த்து நம்மில் பல பேர் பார்த்தீங்கன்னா இப்போ EV பக்கம் வந்து திரும்பிட்டு இருக்காங்க. ஆனால் EV வாங்குறதுல பெரிய தலைவலி என்னன்னு கேட்டிங்கன்னா சார்ஜிங் எங்கே போடுறது, அந்த டென்ஷன் தான் அதிகமாக இருக்குது. ஏன் இந்த ஊட்டி மாதிரி டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு போனால் கூட சார்ஜிங் போட முடியாமல் நம்ம ஆளுங்க கஷ்டப்பட்ட நியூஸ்லாம் பார்த்துருக்கோம். இந்த ஒரு பிரச்சனைக்காகவே EV வாங்க தயங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இந்த புதிய ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா 8 வீட்டுக்கு மேலே கட்டுற புது அப்பார்ட்மெண்ட்டு, அதாவது 750 சதுரடி மீட்டருக்கு மேலே கட்டுற பில்டிங்கு, இது எல்லாத்துக்குமே EV charging வசதி கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, 50 வீட்டுக்கு மேலே இருக்கிற பெரிய அப்பார்ட்மெண்ட்னா வெளியே இருந்து வரவங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி பப்ளிக் சார்ஜிங் பாயிண்ட் கட்டாயம் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 300 சதுரடி மீட்டருக்கு மேலே இருக்கிற பெரிய கடைகளாகட்டும், மால், கம்பெனிகளாக இருந்துச்சுன்னா அவங்களுடைய பார்க்கிங்கில் 10% இடத்த பார்த்தீங்கன்னா ஈவிக்காக ஒதுக்கி அங்கே ஒரு ஃபாஸ்ட் சார்ஜிங் வசதி செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டில் 1300 சார்ஜிங் ஸ்டேஷன் இருக்குது. நம்ம ஊர் தான் இந்த EV உற்பத்திலேயே, அதாவது மேனுஃபேக்சரிங்கில் டாப்பில் இருக்குது. இப்போது ஹைவேஸில் இன்னும் 500 புது ஸ்டேஷன் கொண்டு வர வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த புது ரூல்ஸும் வந்ததுனால இனிமேல் சார்ஜிங் டென்ஷனே இல்லாமல் வண்டி எடுக்கலாம் சொல்கிறாங்க. மொத்தத்தில் நீங்கள் ஒரு புது வீடு வாங்க போனாலும் சரி, புதுசாக ஒரு கடைக்கு போனாலும் சரி, அங்கே எல்லாமே இனிமேல் EV charging point இருக்கும் சொல்கிறாங்க. இந்த அதிரடி உத்தரவு பார்த்தீங்கன்னா EV விற்பனையை வந்து இன்னும் அதிகரிக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.